Hi friends, good evening, welcome to my channel. எல்லாம் என்ன பண்ணுறீங்க? இன்றைக்கி சஷ்டி. இன்றைக்கி இப்போ தான் நான் கோயிலுக்கு போயிட்டு வந்தேன். வந்துட்டு இப்போது திங்கக்கிழமை இல்லையா, இன்றைக்கி சிவன் கோயிலுக்கும் போயிட்டு முருகர் கோயிலுக்கு போயிட்டு சாமி கும்பிட்டு வந்தேன். பூவெல்லாம் வாங்கிட்டு வந்தேன். நாளைக்கும் செவ்வாய்க்கிழமை பூ தேவை, அதனால் பூவெல்லாம் வாங்கிட்டு வந்தேன். ஏதோ அரளிப்பூ கட்டிகிட்டு இருக்கேன். இன்னொருத்தர் எங்கள் வீட்டுக்கு நேற்றே வந்துட்டார். அவரை உங்களுக்கு இன்னும் காட்டல, இப்போ தான் காட்ட போகிறேன். அரளிப்பூ கட்டிட்டு சாமிக்கு மாலை போட்டுட்டு பூஜைக்கெல்லாம் ரெடி பண்ணலாம். வேலுக்கெல்லாம் அபிஷேகம் பண்ணணும். இந்த பூ கொஞ்சம் தான் இருக்குது, கட்டி முடிச்சுட்டு நம்ம வேல் அபிஷேகத்தை ஆரம்பிக்கலாம். ஓகேவா? அபிஷேகம் பண்ணும்போது நான் உங்களுக்கு காமிக்கிறேன், வெயிட் பண்ணுங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து அபிஷேகம் பண்ணிடலாம் வேலுக்கு. பாருங்கள், புதுசாக இன்றைக்கி நம்ம வீட்டுக்கு வந்தவர் இவர் தான். இவரை மேலே வைக்கிறதுக்கு இடம் இல்லை, அதனால் கீழேயே வச்சுருக்கேன். நேற்றே அவர் வந்துட்டார் நம்ம வீட்டுக்கு. இப்போ அரளிப்பூவில் மாலை கட்டி போட்டிருக்கிறேன். இப்போ வந்து வேலுக்கு அபிஷேகம் பண்ணிவிட்டு நம்ம பூஜையை தொடங்கலாம். வெயிட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு வந்து பால். கந்தா கடம்பா கதிர்வேலா கார்த்திக மைந்தா கந்தவா கடம்பா இடும்பனை அழைத்து. சந்தனம், தின்னூறு, விபூதி அபிஷேகம்.
கடைசியில் பன்னீர். அபிஷேகம் முடிஞ்சிருச்சு. வேலுக்கு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டோம். இப்போ மேலே வச்சிடலாம் வேலை. அபிஷேகம் முடிஞ்சிருச்சு. இப்போ இதை எடுத்து நம்ம ஓரமாக வச்சிடலாம். இப்போ வந்து நான் விளக்குக்கு, வெத்தலை விளக்குக்கு எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டேன். வெத்தலை தீபம் போட பாருங்கள், எல்லாம் ஏற்கனவே நான் ரெடி பண்ணி வச்சுட்டேன். பிரசாதம் வந்து ஆப்பிள் ஒன்று வச்சுருக்கோம், கற்கண்டு வச்சுருக்கேன், வெத்தலை பாக்கு பழம் மேலே வச்சுருக்கேன், பால் காய் வச்சுருக்கேன். எடுத்துகிட்டு வரேன் இருங்க. விளக்கெல்லாம் ஏற்றியாச்சு. இப்போ வந்து நம்ம வெத்தலை தீபம் போட்டுட்டு சஷ்டி படிச்சுட்டு பூஜையை முடிச்சிடலாம். வெத்தலை தீபம் போட்டாச்சு. இது வந்து அன்றைக்கி நான் அமேசானில் இருந்து வாங்கின அந்த திரி, நெய் மெழுகுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த இதில் ஏற்றிருக்கேன் இன்றைக்கி. அவ்வளோதான். பூஜையை முடிச்சுட்டு சஷ்டி படிச்சுட்டு பூஜையை முடிச்சிடலாம். வெயிட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பூஜை நல்ல மாதிரியே முடிஞ்சிச்சு. சாமி நான் கும்பிட்டுட்டேன். என்னோடய பிரார்த்தனையும் என் வேண்டுதலையும் எல்லாத்தையும் அவர் பாதத்தில் வச்சுட்டேன். அவர் என்ன செய்கிறாரோ எப்படி செய்கிறாரோ அது அவரோட விருப்பம். இன்னைக்கு சஷ்டிக்கு வெத்தலை தீபம் போட்டு வேலுக்கெல்லாம் அபிஷேகம் பண்ணி பூஜையை முடிச்சாச்சு. இன்றைக்கி எங்கள் வீட்டுக்கு புதுசாக வந்திருக்கிறவர் எப்படி இருக்காருன்னு சொல்லுங்கள். நல்லா இருக்காரா பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என் பூஜை நல்ல மாதிரியே முடிஞ்சிச்சு. நீங்களும் நல்லா சாமி கும்பிட்டுக்கோங்க. என் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாமா? Okay, bye.